வணக்கம் நண்பர்களே. நாடு முழுவதும் சிவில் ஏவியேஷன், அதாவது உள்நாட்டு விமான போக்குவரத்து மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது Indigo என்ற ஒரு நிறுவனத்தால். இதை பற்றி என்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். Indigo நிறுவனம், இதில் ஒரு வியாபார செய்தியும் இருக்கிறது. The business message என்ன, அதை இந்த பதிவோட கடைசியில் நான் சொல்லிடுறேன். இந்த Indigo விமான போக்குவரத்து நிறுவனம் இருக்கு இல்லையா, இது ஒன்றும் இப்போ ஒரு 10 நாளாக 15 நாளாக ஒன்றும் கெட்டு போகலை. இது கெட்டு போய் 10 வருஷம் ஆச்சு, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்றைக்கு Indigo நிறுவனம், விமான போக்குவரத்து நிறுவனம், சிவில் ஏவியேஷன் என்று சொல்லப்படுகிற உள்நாட்டு விமான போக்குவரத்திற்கு தங்களுடைய சேவையை வழங்க ஆரம்பித்தார்களோ அன்றே அந்த விமான பயணத்தின் மதிப்பு மாண்பு எல்லாம் குறைந்து ஒரு பொதுவாக விமான பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அவர்கள் விமான பணிப்பெண்கள் எவ்வளவு பணிவாகவும், த ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து விமானத்தை சுத்தமாக வச்சுக்கிறது மட்டுமல்ல, விமான சேவை மட்டுமல்ல, த ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல், அது முற்றிலுமாக அழிந்து போனது Indigo தான். பொறுப்பில்லாத்தனம். நம்மளுடைய உடைமைகள், அதாவது லக்கேஜஸ் ஏதாவது உடைஞ்சு போயிருந்ததுங்கிறத சொன்னீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் குடிப்பதற்கு கொஞ்சம் நீர் கேட்டால் கூட அதை கொஞ்சம் தாமதமாக தான் வந்து கொடுப்பாங்க. ஒரு பெஸ்ட்டு ஏர்லைன்ஸ் இருந்தது, ஜெட் ஏர்வேஸ், ஒழிச்சிட்டாங்க. இவங்க எதை வச்சு வந்தாங்கன்னு தெரியல. இவங்க இந்த விமான பணியில் இருக்காங்க இல்லையா, அந்த ஏர் ஹோஸ்டஸ், அந்த விமானிகள், இவங்களுக்கான பணி நேரத்தில் ஒரு சட்ட விதிகளை கொண்டு வந்தாங்க. அதில் தான் இவ்வளோ சிக்கலும் வந்துச்சு. அப்போ இவ்வளோ சிக்கல் அதில் வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, எல்லாம் ஓவர் டைம். ஒருவர் 24 மணி நேரம் பணி செய்தால் அவருக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம். நான் பொதுவாக சொல்கிறேன், இதில் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இது எதையுமே பின்பற்றாமல் டெல்லியிலிருந்து ஒரு விமானம் வந்து சென்னை வந்தால் அடுத்து ஜெய்ப்பூர் போகிறதுக்கு இருக்க இதெல்லாம் ஆடு மாடு அடைச்சி வச்ச மாதிரி அடைச்சி வச்சுருப்பாங்க. இருக்கிறதுலேயே ஒழுக்கம் கிட்ட எந்த பணி கன்சியூமர் இதுவும் இல்லாத, நான் இப்போ இதெல்லாம் சொல்கிறத வந்து என்னால் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும். நான் ஒன்றும் வேறு ஏர்லைன்ஸுக்கு வேலை பார்க்கல. இருக்கிறதுலையே கன்சியூமருடைய எந்த மரியாதையும் கொடுக்காம எவ்வளவு ஒரு தரங்கெட்ட சேவையை கொடுக்க முடியுமோ அந்த தரங்கெட்ட சேவையை கொடுத்தது Indigo. இப்போ புது சட்டம் வரவும் திணறுது. அவங்கக்கிட்ட சரியாக ஸ்டாஃப் கிடையாது. இருக்கிற விமானங்களையே வந்து ஒரு விமானத்தை வச்சு 10 நகரங்களுக்கு ஓட்டுறது, இந்த டவுன் பஸ் சிட்டி பஸ் போகும்ல அது மாதிரி மினி பஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா நகரங்களில், அது மாதிரி. அதனால் Indigo நிறுவனம் ஒரு நாளும் உருப்பிட்டதாக 10 வருஷமாக அது உருப்படாத நிறுவனம் தான். இந்த புது விதிகள் வந்ததுனால இல்லை. அப்புறம் இன்னொரு பிஸ்னஸ் மெசேஜ் சொன்னேன், அடுத்த இதில் சொல்கிறேன்.